ஒரு இரவும் பகலும் முன்பு நிற்றேன் இன்றோடு என்னுடைய விரதம் முடிகிறது என் பக்திக்கு ரங்க மாட்டீர்களா உங்களுக்காக உங்களையே தியானம் செய்த எனக்கு தரிசனமும் அருளும் தரமாட்டீர்களா எல்லா சடங்குகளையும் முடித்துவிட்டேன் உங்களை திருப்திப்படுத்த இன்னும் ஒரே ஒரு காணிக்கைதான் பாக்கி இருக்கிறது அதுதான் விட்டுவிடு கண்ணை விடுதலை செய் பகீர் உன் பிரார்த்தனைகளை ஏற்றிக்கொண்டு விட்டேன் உனக்கு என்ன வேண்டும் கேள் இம்ராத் சாராத் மலை தொடரின் குகையில் இருக்கும் அற்புத விளக்கு எனக்கு சொந்தமாக வேண்டும் அதன் உடைமைக்காரன் யார் என்று தெரிவித்தருள வேண்டும் அற்புத பாக்தாத் என்னும் நகரத்தில் வசித்த முஸ்தபாவின் மகனே அந்த அலாவுதீன் அந்த அலாவுதனை தாங்கள் எனக்கு காண்பிக்க வேண்டும் அல்லாவுதீன் அல்லாவுதீன் எழுந்திருப்பா நேரம் ஆகுது உன்னை போல இருக்கிறவங்க எல்லாம் பள்ளி வாசல்ல தொழுக முடிஞ்சு திரும்பி வந்துட்டாங்க நீ ஒருத்தந்தா இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க பள்ளி குடத்துக்கும் போகல பள்ளி வாசலுக்கும் போகல என்னடா புள்ள நீ நீ இப்படி கவனிக்காம விட்டதுனாலதான் இருந்த துணி கடைய கடங்காரக பறிச்சுக்கிட்டு போயிட்டாங்க இப்போ துணி கடை முஸ்தாபா மகனுங்கிற பேரு மட்டும்தான் மிச்சம் நீ இப்படி பொறுப்பில்லாம இருந்தா என்னவோ அது இப்படி காலையில தொந்தரவு பண்ணிட்டு நீ போமா எனக்கு கொஞ்சம் தூங்க விடுமா அல்ல என் மகனுக்கு நீதா நல்ல புத்தியை கொடுக்கணும் அல்லாட்ட சொல்லிட்டு தூங்க விட சரிப்பா இஷ்டபடியே இந்த மோதிரத்தை அணிந்தவன் ஆணைக்கு நான் கட்டுப்படுவேன் என் உதவி தேவைப்படும் போது இந்த மோதிரத்தை தேய்த்தால் நான் தோன்றுவேன் ஒரு சந்தேகம் பின்ன தெரியாத நாம போய் கூப்பிட்டா நம்மோட வருவானா என்னோட இந்த சின்ன மொழிக்கு ஒண்ணு மட்டும் நிச்சயமா புரியுது அலாவுதீன் அவனுடைய அம்மா நம்மோட அனுப்பாது நம்மளா இருந்தா இப்படி தெரியாதவங்களோட அனுப்புவோமா அனுப்பவே மாட்டோம்

என்ன பஷி இப்போ நான் அலாவுதீனோட சித்தப்பாடா போறேன் நீ என்னோட மனைவியா மாறப்போற உங்க மனைவி வீடு எங்க பார்க்கு உங்களுக்கு யாரை பார்க்கணும் அதாவது அதோட நீ அதாவது தானே ஆமா மகனே நீங்க யாரு என்ன தெரியலையா இந்த அப்பா உங்க சித்தப்பா அப்துல்லா உங்க பாப்பாவுடைய தம்பி நீங்க செத்து போயிட்டீங்களே இல்லப்பா நான் செத்து போனதாக தானே நினைச்சுட்டு இருக்கீங்க நான் தான் இருக்கேன் வாங்க சித்தப்பா வீட்டுக்கு போலாம் போனா என்னடா என்னடா உங்க அம்மாவுக்கு என்ன வந்துச்சு காலையில போனவ சாயந்தரம் தான் திரும்பி வரான் இவ்வளவு நேரம் சுத்திட்டு இருந்த அந்த பசங்களோட யாராது செத்து போன உங்க பாப்பாவா பாப்பாவை பத்தி எல்லாம் சொல்லாத வேற யாருடா வந்திருக்காங்க சித்தப்பாவும் சின்னமாவும் வந்திருக்காங்க உங்க பாப்பாவுக்கு முந்தையே உங்க சித்தப்பா செத்து போயாச்சு நீ என்ன சொல்ற வேணா வந்து பாரு அன்னைக்கு என்ன அணையா தெரியல இவதான் என் பிபி சைனபா சைனபா இவங்கதான் எங்க அண்ணி அராவதியுடைய நீ வியாபாரத்துக்காக வெளியூர் பரப்ப அப்போ கடல்ல கப்பல் மூங்கினு செத்ததா செத்தீங்க கப்பல் மூவமோ மாத்த வைத்தான் ஆனா அதுல நான் இறக்கல எப்படியோ தப்பிச்சு பசனா போய் கேட்டுட்டேன்

அது கூட ஒண்ணுமே இல்ல நான் தர்றேன் தொந்தரவு செய்யாத சாப்பிடு நான் அவனுக்கு வேற தரேன் நீ சாப்பிடுப்பா பரவாயில்லமா அவன் சாப்பிட்டுட்டு நியூ நான் சாப்பிடுறேன் நீங்க பேசிக்கிட்டு நான் சீக்கிரமா சாப்பாடு தயார் பண்றேன்

திரும்பி வந்திருக்கா சித்தப்பாவா அப்துல்லாவா அப்துல்லா இவன் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி விளையாட்டுத்தனமா சண்டை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க முடியும் இவன் வாப்பா இருந்திருந்தா இவன் ஏதாவது ஒரு நல்ல வழிக்கு கொண்டாந்திருப்பார் அன்னைக்கு இனிம அந்த கவலை எனக்கு பஸ்ராவுல பெரிய வியாபாரம் இருக்குல்ல இவனை நான் அங்க கூட்டிக்கிட்டு போறேன் வியாபாரம் எல்லாம் கத்து கொடுத்து அவனை கூட்டிக்கிட்டு வந்து கடை வச்சு கொடுக்க போறேன் இவன் ஆளாக்கிறதுக்காக எத்தனை லட்சம் செலவானாலும் செலவழிக்க நான் தயாராயிருக்கேன் அன்னைக்கு அலாவுதினை விட்டு பெயர்ப்பு கட்டமா இருந்தா இப்ப நான் அவனை கூட்டிக்கிட்டு போக விரும்பல இதுல எனக்கு சந்தோஷம்தான் வருத்தமே இல்லை அல்லாவோட கிருப்பையால என் மகன் நல்லவனா வந்தா போதும் நீ எங்க வேணும்னாலும் கூட்டிக்கிட்டு போ இவனை நான் எங்கேயோ கூண்டு போறேன் திரும்பி வந்தா ராஜகுமார் தான் வருவான் கொண்டு விடுங்க சித்தப்பா கொண்டு விடுங்க அம்மா நான் சித்தப்பா கூட போறதை முடிவு பண்ணிட்டேன் போகலாம் அவனே போகலாம் நாளை காலையிலேயே புறப்படலாம் அப்போ புறப்பட தயாராயிட்டியா காலையில காலையில என் மகனை ஒப்படைச்சாச்சு அவன் சுகது எல்லாம் ஊன் கையிலதான் இருக்கு அண்ணே இவனை பெரிய ஆளாக்கி வியாபார உலகத்தின் சக்கரவர்த்தியாக நான் திருப்பி அனுப்புவேன் அது என்னுடைய கடமை பாப்பா நான் போயிட்டு வரேன் அத்தனமே போய் வாப்பா

பயப்படாதே இந்த குஹக்குள்ள இறங்கி நடக்கணும் இந்த குஹ கடைசியில உள்ள ஒரு விளக்கு இருக்கு அதை நீ எடுத்துக்கிட்டு வரணும் ஒரே இருட்டா இருக்க எனக்கு பயமா இருக்க நீங்களும் துணைக்கு வாங்கலாம் சித்தப்பா என்னால வர இந்த இந்த மூலத்தை போட்டுக்கோ உனக்கு எந்த ஆபத்தும் வராது தயவு போய் விளக்கு எடுத்து போகணும்

ฮ่าฮ่ายจบแล้วเฮ้ย இதை நீ யாருக்கும் கொடுத்து விடாதே இந்த விளக்கை வைத்திருப்பவன் உலகத்திலேயே பெரிய அதிர்ஷ்டசாலியாவான் குகைக்கு வெளியே நிற்பவன் உனது சித்தப்பாய் இல்லை அவன் ஒரு பயங்கரமான மந்திரவாதி இந்த விளக்கை நீ அவனுக்கு கொடுக்கக்கூடாது கொடுத்தால் நீ உயிரிழப்பதோடு உனது வம்சமே பூந்தோடு அழிந்துவிடும்

இந்தாங்கம்மா அம்மா கொடுத்த நினச்சாங்க வீட்டுல செஞ்சதுமா அல்லாவது ரொம்ப பிடிக்கும் அவன் எல்லாமே இதெல்லாம் எனக்கு எதுக்குமா நீங்க சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க இப்போ என் மக என்ன செய்யறான்